Welcome to Ammu Veettu Samayal. Ammu Veettu சமையலில் இன்றைக்கி இந்த வாழைப்பூ வச்சு தான் குழம்பு வைக்க போகிறேன். சைவ நெத்திலி மீன் குழம்புன்னு இதை வச்சு செய்ய போகிறேன். நல்லா வாழைப்பூலாம் சுத்தம் பண்ணி இது போல் மோர் தண்ணியில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா தண்ணியை ஒட்டை பிழிஞ்சு எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக கடலை மாவு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு. வாழைப்பூவை தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை முதல்ல பெசரி வச்சுக்குவோம். கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நம்ம கலந்து விட்டு பெசரி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பெசரி எடுத்துக்கணும். இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு குழம்பு தாளிச்சுக்கிடுவோம். அடுப்பை வச்சு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் எடுத்து வச்சுருக்க ஒரு பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா அந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் வதங்கின பிறகு கருவேப்பிலையும் சேர்த்து ரெண்டு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளியெல்லாம் வதக்கிடலாம். நல்லா வதங்கின பிறகு ஒரு ஒன்றரை ஸ்பூனு மிளகாத்தூள், அதுபோல் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க புளி ஒரு சின்ன சைஸ் அளவு நான் புளியை எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். நாலு பேர் தாராளமாக அந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இன்னொரு அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானோடனே இந்த வாழைப்பூவை சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற இந்த வாழைப்பூவை இதில் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் சோம்பு தேங்காயும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு வாழைப்பூ குழம்பு. நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான வாழைப்பூ குழம்பு நமக்கு ரெடி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.